ஐபிஎல் தொடங்கி கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆகுது. பதினேழு வருஷமும் ஒரு டீமால கப்படிக்க முடியல அப்படின்ட்டு அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஏக்கத்தோட இருக்காங்க. ஸோ என்ன காரணன்றது முக்கியமான ஒரு நாலு காரணங்கள், அதை பற்றி உங்ககிட்ட சொல்லலான்ட்டு இருக்கேன். இந்த கஜினி முகமது இருக்கார்ல, பதினேழு முறை போரிட்டு பதினெட்டாவது முறை தான் வெற்றி பெற்றாராம். அதே மாதிரி பதினேழு பதினேழு முறையும் தோற்று பதினெட்டாவது முறை அடுத்த வாட்டி கண்டிப்பாக கப்படிப்பாங்களா, இல்லை பதினெட்டு முறையும் தோற்று குருசாமியாக தொடருவாங்களான்ட்டு அடுத்த வருஷம் கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த நான்கு காரணங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு டீம் வந்து கண்டிப்பாக உற்சாகப்படுத்துறதுக்கோ, அந்த டீமை மேற்கொண்டு எனர்ஜெட்டிக்காக வச்சிருக்கிறதுக்கோ, மேலும் மேலும் வெற்றியை பெறுவதற்கோ என்ன காரணம் வேணும்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஓனர்ஸ். அவங்க ஓனர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் எல்லா டீமையும் எடுத்து பாருங்க, அந்த டீம்ல ஓனர்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்க கூடயே இருந்து முக்கியமான போட்டிகளில் கண்டிப்பாக இருப்பாங்க. இருந்து அவங்க உற்சாகப்படுத்துறதுக்கோ எது எந்த காரணத்துக்காகவோ கூட இருப்பாங்க. அவங்க அதுக்கு வெற்றி பெறாங்களோ தோல்வி பெறாங்களோ அது முக்கியம் இல்லை, அவங்க கூட இருந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அந்த சப்போர்ட்டிங் வந்து ஆர்சிபி டீமுக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விஜய் மல்லையா. விஜய் மல்லையா வந்து ஆர்சிபி டீமுக்கு பெரும் தொல்லையா தான் இருக்காரு. ஏன் வரல, அவர் எதுக்கு வரலன்றது வந்து அது வேற டாபிக், அதுக்கிட்ட அது பக்கம் நம்ம போக தேவையில்ல. ஸோ ஒரு டீம் வந்து ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு அவங்க ஓனர்ஸ் கண்டிப்பா கூட இருக்கணும். ஸோ அந்த ஓனர்ஸ் வந்து கூட இல்லாததால பெரும் இழப்பாகவும் அந்த டீமுக்கு இருக்கும். அது அந்த அந்த காரணமாகவும் முதல் காரணம் வந்து அது தெரிவிச்சிருக்கிறேன். இப்ப வந்து அவர் தான் டீமோட ஹெட்டு அப்படி சொல்லப்படுது. ஆனா அவர் உண்மையா காரணம்னு தெரிய மாட்டுது. ஏன்னா அந்த பிரச்சனை நடந்ததுல இருந்து ஆர்சிபி டீமுக்கு யார் ஓனர்னு வெளிப்படையா யாரும் எதுவும் சொல்ல விரும்பல.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஓனர்ஸ் யாருன்னு தெரியாத பட்சத்துல தான் இருக்கு இந்த ஆர்சிபி டீம். இவர் தான் ஓனர்ஸோ இல்லை ஓனர் யாராவது மாத்தி மாத்தி கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் முதல் காரணம்.
தம்பி, இது நியாயம் இல்லப்பா. பணத்தை வச்சிட்டு இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் பண்ணாதடா, உனக்கே அடுக்காதடா. டேய், சொல்றதை கேளு.
ரெண்டாவது ரெண்டாவது காரணம் வந்து கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். ஆர்சிபி ஃபேன்ஸ் தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க தான்
ನಾನ್ ನೋಡಲ್ಲ ಕ್ರಿಕೆಟ್, ಆದ್ರೂ R C B favourite.
ஒரு டீம் வெற்றி பெறுது தோல்வி பெறுது அந்த பக்குவம் வந்து கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கு. ஆனா என்ன ரீசன் பாத்தீங்கன்னாக்கா, உங்க டீமை வந்து பெருமையாப்படுத்துற விதத்துல மற்ற டீமை வந்து ரொம்ப கொச்சையா நடந்துக்கிறீங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து சிஎஸ்கே கூட நீங்க ஜெயிச்சிட்டீங்க, ஜெயிச்சுட்டு நீங்க வெளியே வந்திருக்கலாம். எல்லாருமே நீங்க கப் அடிக்கணும்னு தான் எதிர்பார்க்கறாங்க. இந்த வருஷமாவது கப் அடிப்பீங்களா அப்படின்னு தான் எதிர்பார்க்குறீங்க. ஆனா நீங்க நடந்துக்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா, நீ கப்பே வாங்கக்கூடாதுடா அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்கும் வருது. ஸோ நீங்க ஜெயிச்சுட்டு செலிப்ரேஷன் பண்ற விதத்துல மத்தவங்க மற்ற டீம்ஸை வந்து நீங்க வந்து கொச்சப்படுத்தாதீங்க. அதுதான் நான் சொல்ல விரும்புறது. ஓகே, எல்லா ரெக்கார்டும் இருந்திருக்கு. அந்த ரெக்கார்டும் வந்து உங்ககிட்ட ஒரு ஒரு ரெக்கார்டா பறி கொடுத்துட்டு தான் போயிருக்கீங்க. ஆனா அந்த அந்த விஷயம் ஏன் தான் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. நீங்க முக்கியமா சிஎஸ்கே டீம் தான் சொல்றேன்.
கண்ணன் தேவன் டீ புடி, சிஎஸ்கே புடி புடி.
அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விட்டு தெளிங்க. உங்க டீமை பெருமைப்படுத்துறீங்களா, அதோட நிறுத்துங்க. நீங்க ஜெயிச்சுட்டு கப் அடிச்சுட்டு அப்புறமேட்டா நீங்க பேசுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஆதரவு கண்டிப்பா உங்களுக்கு ஆதரவு பண்ணுவாங்க. நீங்க கப் அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கப்பு கூட அடிக்கல,
ಈ ಸಲ ಕಪ್ಪು ನಮ್ದು.
அதுக்கு முன்னாடியே நீங்க மத்த டீமை கொச்சப்படுத்துறது, மத்த டீம் ஃபேன்ஸை வந்து அசிங்கப்படுத்துறது, அந்த விஷயத்த வந்து தயவு செய்து நீங்க வந்து நிறுத்திக்கிங்க. நீங்க நிறுத்தினாதான் எல்லா எல்லா டீமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க ஜெயிக்கணும், ஆர்சிபி தான் கப்பு அடிக்கணும் என்ற எண்ணம் கூட உங்க செயலால வந்து மாறுது. ஸோ அதை வந்து நீங்க கம்மிப்படுத்துகிறது ரொம்ப நல்லது. ஸோ மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னாக்கா பவுலர்ஸ்.
ஏய், அவன் எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
நீங்க பேட்ஸ்மேனை மட்டும்தான் பாக்குறீங்களே தவிர பவுலர்ஸோட பர்ஃபார்மன்ஸை வந்து நீங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணவே இல்லை. நீங்க தயவு செய்து ஒரு மூணு பவுலர்ஸ், டாப் டென் பவுலர்ஸ்ல ஒரு மூணு பவுலர்ஸ் எடுத்து உள்ள போடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அடுத்த வாட்டி கப் அடிப்பீங்க. ஏன்னா நீங்க பவுலர்ஸை வந்து டாப் டென் பவுலர்ஸ்ல ஒரு மூணு பவுலரை எடுத்துட்டு உள்ள வாங்க, வந்து ப்ரெஷர் கொடுங்க. ப்ரெஷர் கொடுக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கான வெற்றி தேடி வரும். அதுக்காக நீங்க பேட்ஸ்மேனை குறைச்சிட்டு பவுலர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண தேவையில்ல. பேட்ஸ்மேன் இதே பேட்ஸ்மேன் இருக்கட்டும், பவுலர்ஸை மட்டும் நீங்க மாத்துங்க, மாற்றம் கொண்டு வாங்க, பவுலிங் கோச்சை நல்லா பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து அடுத்த வாட்டி கப் அடிப்பீங்க. ஸோ அடுத்தது நாலாவது காரணம், இது வந்து ரொம்ப முக்கியமான காரணம். என்ன ரீசன், என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, பல பேர் இதை பேசியிருக்க மாட்டாங்க.
பேசுவோங்கிறான். என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளு.
என்ன ரீசன் பார்த்தா சிம் சின்னசாமி ஸ்டேடியம் சின்னசாமி ஸ்டேடியம் தாங்க உங்களோட பெரிய பிரச்சனையே அந்த ஸ்டேடியம் தான். ஏன்டா ஸ்டேடியத்துக்கிட்ட ஸ்டேடியத்துக்கும் இதுக்கு என்னடா சம்மதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்தியாவில் எல்லா ஸ்டேடியத்தையும் எடுத்துக்கங்க, இருக்கிறதுலே சின்ன ஸ்டேடியம் சின்னசாமி ஸ்டேடியம் தான். அந்த ஸ்டேடியம் மாரி தான் உங்களோட கனவு வந்து பெருசா இருக்கு. ஆனா உங்களோட கப்பு வாங்குற விஷயம் வந்து அந்த ஸ்டேடியத்தை ஸ்டேடியம் மாதிரி சின்னதாக தான் இருக்கு.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
வேர்ல்டு கப் போது நீங்க பார்த்து நோட் பண்ணிருக்கலாம், பல பேர் பல கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கும் அந்த விஷயம் நல்லா தெரியும். ஒரு டீம் வந்து டாஸ் ஜெயிச்சுட்டு அந்த ஸ்டேடியத்துக்குள்ள உள்ள வந்தாலே இந்த கண்டிப்பா இரநூறு மேல அடிக்கணும் என்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த பிச்சிலே வருவாங்க. ஏன்னா அதுமாரி ஸ்டேடியம் இல்லை, எல்லா மேட்ச்லயும் அப்படிதான் போறாங்க. ஏன்னா இது ஒரு சின்ன ஸ்டேடியம், இது நீங்க கம்மியான டார்கெட் கொடுத்தா ஈஸியா அடிச்சிடுவாங்கன்ட்டு கண்டிப்பா எல்லா டீமுக்குமே தெரியும். ஸோ உள்ள வரும்போது வச்சு அடிச்சு நோத்துறதுக்கு தான் உள்ள வருவாங்க. நீங்க வந்து அதுல அந்த ஸ்டேடியத்திலேயே நீங்க ப்ராக்டிக்ஸ் எடுத்து அந்த ஸ்டேடியத்தையே ஹோம் கிரவுண்டா வச்சுக்கிட்டு அந்த அந்த கிரவுண்ட்லயே நீங்க உங்க கெத்தை காட்டிட்டு தான் பெரிய பிரச்சனையே. அந்த மாதிரி ஸ்டேடியத்துல வந்து நீங்க கோச்சிங் பண்றது தான் பெரிய பிரச்சனையாவே இருக்குது. ஸோ ஹோம் கிரவுண்டை க தயவு செய்து மாத்துங்க.
நான் சொன்ன இந்த நாலு விஷயத்துல இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு எனக்கு என்னோட தோணுது. ஸோ இது வந்து உங்க மனசுக்கு புண்பட்டு இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ?
ஆனா இதுதான் உண்மை. நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க, பதினேழு வருஷமா கப் அடிக்கல அப்படின்னு பண்ணி நீங்க பிராக்டிஸ் எடுக்கிற ஸ்டேடியமே அந்த ஸ்டேடியம் தான். ஸோ அந்த ஸ்டேடியம் வந்து சின்ன ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியத்துக்குள்ள வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா பேட்ஸ்மேன் மனநிலை எல்லாமே மாறி அடிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல தான் உள்ள வராங்க. நீங்க அந்த சின்ன ஸ்டேடியத்திலேயே நீங்க ப்ராக்டிஸ் எடுத்து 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 நீங்க வெளியே வெளியே ஸ்டேடியத்துக்கு போனீங்கனாலும் சரி, வெளியே இருக்கிற டீம் வந்து உங்க ஹோம் கிரவுண்டுக்கு வந்தாலும் சரி, அங்க பெரிய கிரவுண்ட்ல ஆடி இருப்பாங்க. உங்க கிரவுண்ட் சின்னதா இருக்கு, இங்க அடிச்சு பட்டையே எடுக்கிறாங்க. நீங்க சின்ன கிரவுண்ட்ல ப்ராக்டிஸ் எடுத்துட்டு பெரிய கிரவுண்டு போகும்போது உங்களால அடிக்க முடியல. இது இது வந்து இதுதான் என்னோட மெயின் காரணமா தெரியுது. ஸோ இந்த சொன்ன நாலு விஷயத்த நீங்க மாத்துங்க, கண்டிப்பா பதினெட்டாவது முறை கண்டிப்பா நீங்க கப் அடிப்பீங்க
புல்லட்டு பாண்டி, புல்லட் பாண்டி, அழுத்தம் அடிங்க.
அப்படின்ட்டு தான் எல்லாரும் எண்ணமும் இருக்கு. ஸோ மீண்டும் ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.
டைம் கொடுத்ததுக்கு thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.